தெய்வத்துக்கு நல்லது மாத்திரந்தாங்க செய்ய தெரியும். இனிமே தெய்வத்திட்ட எந்த சூழல் வந்தாலும் கூட அட தெய்வமே இப்படி செஞ்சியேன்னு சொல்லாதீங்க. எது செய்திருந்தாலும் அது நம்ம செஞ்சது தான். தெய்வத்துக்கு நல்லதை செய்ய தெரியும், நல்லதை கொடுக்க தெரியும், நல்லதை மாத்திரமே நிகழ்த்த தெரியும். இவ்வளவு விக்கிரக வழிபாடா, விதவிதமான தெய்வங்களா? நம்ம சிந்தனையோ என்ன ஓட்டமோ ஒரே நிலையில் இருக்கிறது இல்லை இல்லையா? உலகம் சமதளமாக இருந்தால் உங்களுக்கு சரியாக இருக்குமா? ஒரு சதுரமாக உலகின் இயற்கை இருந்தால் ஒத்துக்கொள்ள முடியுமா? மேடுகள், பள்ளங்கள், உயரத்திலிருந்து விழும் அருவி, பாய்ந்து ஓடும் ஆறு, ஆர்ப்பரிக்கும் கடல், தண்ணீரே இல்லாத பாலைவனம், எல்லாமே அழகு, எல்லாத்துலேயும் நான் இருக்கிறேங்கிற ஒரு உணர்வை தான் இறைவன் சொல்கிறாரு. அப்படியான ஒரு வடிவங்களில் தான் ஈஸ்வரனா, மகாசக்தியா, விநாயகரா, முருகனா, திருமாலா, மகாலட்சுமியா, வாராகி, எல்லா உருவங்கள்லையும் இறைவன் நிறைந்திருக்கின்றார். இதில் ஆண் இறைவன் பெண் இறைவன் இருக்கிறதா? இல்லவே இல்லை. நான் மதுரைக்காரி, வாழ வச்சது சென்னை. கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளும். கபாலியும் கற்பகாம்பாளையும் நான் கும்பிட போறப்ப எல்லாம் அந்த வாசல்ல நுழையிறப்போ எனக்கு மீனாட்சி சொக்கரை பார்க்க போற மாதிரியே தோணும். அவரை பார்த்தா எனக்கு மீனாட்சி சொக்கருன்னு தான் தோணுவாங்க. இப்பெல்லாம் நான் மதுரை போய் மீனாட்சியையும் சொக்கரையும் எங்கள் அம்மா அப்பாவை பார்க்க போனேன்னா கபாலி கற்பகாம்பாள் அங்கே தெரிவாங்க. என்ன அழகான விளையாட்டு இல்லையா? அதுதான் இறைவனுக்கு ஆண் வேஷம் போட்டும் ரசிக்கலாம், பெண் வேஷம் போட்டும் ரசிக்கலாம். ஏன்னா இறைவன் அனாதி, ஆணுமல்லன் பெண்ணுமல்லன் அன்றி அலியுமல்லன் அப்படின்னு மூணும் இருக்கு, மூணும் இல்லைங்கிற ஒரே தாத்பரியம் நம்ம பக்தி மயத்துல மாத்திரம்தான் இருக்கு. அதோட வெளிப்பாடுகள் தான். ஏன் உருவம் வைத்து வழிபடணும்? நமக்கு ஒரு புள்ளி வேணும், ஒரு கட்டுப்பாடு வேணும், ஒரு சக்தி வேணும். நமக்கு எதிர்க்க பிறர் பிற மனிதர்களையோ பிறர் ஆணைகளையோ நம்பாமல் நமக்கான சுயமரியாதை, தன்மானம், உழைப்பு, விடாமுயற்சி இருக்கும் பொழுது நமக்கு ஒரு குறிக்கோள், அது என்ன தெய்வமாக இருக்கட்டும்.